இன்றைக்கி வந்து திரைப்படங்கள்லையும் சரி, டிஜிட்டல் மீடியாக்கள்லையும் சரி, இந்த வன்முறைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அளவுக்கு மேலே பத்தலை, ஆடியன்ஸ் மேலே வந்து ரத்தம் தெறிக்க வேண்டியா இருக்குது. கையை வெட்டி காலை வெட்டி அந்த வெட்டுற சவுண்டை பக்காவாக கொடுத்து அவ்வளோ தூரம் வந்து அந்த டெரரிசத்தை வந்து ஆடியன்ஸ் மத்தியில் காட்டி அவனை வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சிக்குள்ளாக வைக்க வேண்டியது ஒரு மாதிரி ஒரு குரூரமான ஒரு புத்தியை வந்து தூண்டி விடுறது தான் இது. ஒரு டைப் ஆஃப் செக்ஸ் எப்படி அடிக்ஷனோ அந்த மாதிரி தான் இது குரூர புத்தியும் ஒரு அடிக்ஷன். அப்படி வந்து இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து பழக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி சண்டை காட்சிகள், அந்த மாதிரி வன்முறை காட்சிகள், ஆயுதங்கள், அப்படி விஷயங்களை பார்த்து பார்த்து பழகி இருக்கிற நேரத்தில் ஒரு மென்மையான ஒரு படம், ரொம்ப அழகான ஒரு தகப்பனுக்கும் மகனுக்குமான அந்த வளரிளம் பருவம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வயசில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கும் ஒரு அப்பாவுக்கும் உண்டான உறவு, அவங்க அம்மாவுக்கும் அந்த அப்பாவுக்கும் பேரண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, பெற்றோருடைய கடமை என்ன, ஒரு குழந்தைக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்ன, குழந்தை வந்து என்ன எதிர்பார்க்குது அவங்கள்ட்ட, இப்படியான விஷயங்களெல்லாம் வச்சு இந்த இந்த சமூகம் அதை எப்படி எதிர்கொள்ளுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சு ரொம்ப அழகாக இயக்குனர் ராம் சொல்லியிருக்காங்க. Hats off Ram. Director ராமுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லணும். ஏன்னா இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.